இது ஏதோ ஒரு நன்மைக்கு தான், நல்லதையே நினைக்கணும். You have a positive thinking in your mind. ஒரு பாசிட்டிவ் திங்கிங் இருந்துச்சுன்னா அது உங்களுடைய வலிமையை அதிகரிக்கும்னு சொன்னார். என்னவா இது? இப்போ பாருங்க, இப்போ உங்க மனசுல ஒரு நல்ல எண்ணம் இருந்துச்சுன்னா it has the effect on your whole physical strength என்று சொல்றாங்க. உங்களுடைய பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தில் அதிகப்படுத்துமா. என்ன, உங்க பாசிட்டிவ் திங்கிங் இருந்துச்சுன்னு வச்சுங்க, நல்லது தான் நடக்கும், நல்லது தான் நடக்கும் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுடைய உடம்புல ஒரு 50% பலத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எப்போதுமே பாசிட்டிவாகவே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம our life is, நம்முடைய வாழ்க்கை இருக்கு பாருங்க, it is our thoughts make it என்று சொல்றாங்க.